கூவமான சிகப்பு ரோஜா. ஒரு சின்ன அடர்ந்த காடு. தூரத்துல ஒரு இடத்துல அது இருந்தது. மரங்க ஒண்ணுக்கு ஒன்று பேசுது. பூக்கள் கூட பாலினேட் ஆயிட்டு இருந்தது. மரங்க செடிங்க காட்டுல ஒன்னா இருக்கிறதுக்கு சந்தோஷப்பட்டுச்சு. ஒரு நாள், ஒரு நல்ல நாள், வசந்த காலத்துல ஒரு அழகான அதிசயமான ரோஜா பூத்தது. அந்த சின்ன மொட்டு சின்ன பூவா பூத்தது. இவ்வளோ அழகான பூவை யாரும் எப்பவும் பார்த்திருக்கவே மாட்டாங்க. அது முழுசா பூக்கலைன்னா கூட ரெண்டு கேக்டஸ் ரோஜா பக்கத்திலேயே வளர்ந்துச்சு. அது பார்க்க வித்தியாசமா இருந்தது. அதுக்கு மத்தியில ரோஜா இருந்ததால சந்தோஷப்பட்டுச்சு. ஹலோ, என் பேரு ரோசி.
நாங்க கேக்டஸ். உங்களை பார்த்தது சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய ஆட்கள் நல்லா இருக்காங்க. எனக்கும் அப்படி இருந்திருந்தா நல்லா இருக்கும்.
நன்றி. ஆனா எல்லாருமே அழகா தெரிய மாட்டாங்க இல்லையா, வாசத்திலேயோ கூட. <laughs> ரோசி அப்படி பேசினதை கேட்டு எல்லாருக்கும் ஷாக் ஆயிடுச்சு. அவ இப்பதான் பூத்த பூவானதுனால அது ரொம்ப திமிரு பிடிச்ச பூ. ரெண்டு கேக்டஸ்லயும் நிறைய தண்ணி சேர்ந்திருந்தது. அது ரெண்டும் ரோசிக்கு தண்ணியை கொடுக்கும், அவ ஆரோக்கியமா இருக்கட்டும்னு. அவங்க ரெண்டு பேரும் ரோசியை புகழுவாங்க. அப்புறம் எச்சரிப்பாங்க, நீ நல்லா தண்ணி குடிக்கலன்னா செத்துடுவேன்னு. நாட்கள் கடந்தது. ரோசி வளர்ந்தா. அவ இந்த பூமி மேல ஒரு அழகான பூவா பூத்தா. அவளுக்கு நிறைய நிறைய இதழ்கள் இருந்தது. அதோட வண்ணம் சிகப்பா இருந்தது. ரெண்டு கேக்டஸ்க்கும் ரோசி அண்ணா ரொம்ப பிடிக்கும். அதோட வேறு மண்ணுக்குள்ள போயிருந்தது. மேல அது நேரா நின்னுட்டு இருந்தது. நான் இங்க இருக்கிறதுலயே அழகான பூ. என்னோட அழகான இதழ்களை ஒரு வாட்டி பாருங்க. ஆஹாஹா ரோசி, இங்க எவ்வளவு பூக்கள் இருக்குது, நீ அதுல ஒருத்திதா. என்ன என்ன இந்த கேக்டஸோட கம்பேர் பண்றியா? நான் அதோட ரொம்ப அழகா இருக்கேன். அந்த பேச்சு கேட்டு கேக்டஸுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. ஆனாலும் ஒண்ணுமே சொல்லல.
ரோசி, நீ கேக்டஸ்க்கு சொன்ன விஷயம் சரியில்லை. உனக்கும் முள்கள் இருக்குல்ல.
என்னன்னா என்னையும் கேக்டஸும் கம்பேர் பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அழகை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அது பூக்குறதே இல்ல. கேக்டஸா இருக்கட்டும், சன்ஃப்ளவரா இருக்கட்டும், மரங்களா இருக்கட்டும், யாரும் ரோசியோட அனுசரிக்கவே முடியல. ஏன்னா அவ அவ பத்தியே நிறைய பீத்திப்பா. நாட்கள் கடந்தது. அப்போ அங்க யாரோ விசிட்டர் வந்தாங்க. அவ குதிரை மேல வந்த டூரிஸ்ட்.
அந்த வழிபோக்க பூ கிட்ட வந்து பார்த்தா. நீ என்ன பாரு, என்ன பாரு.
வாவ், இந்த பூவு எவ்வளோ அழகா இருக்கு.
ஓ, ரொம்ப thanks உனக்கு.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த பூவை நான் இங்கிருந்து கொண்டு போனேன்னா எனக்கு பரிசு கண்டிப்பா கிடைக்கும். நீ இந்த தோட்டத்துல நல்ல இடத்துல இருக்கணுமா, எல்லாரும் உன்னை பார்க்குற மாதிரி?
ஆனாலும் ரெண்டு கேக்டஸ்க்கு இந்த விஷயம் தெரியும். அவங்களுக்கு தெரியும் வேற பிச்சா ரோசி நிறைய நாள் வாழ மாட்டான்னு. அவ ரோஸை பிக்க வரும்போது அவனை ஜோரா குத்திடுச்சு.
ஆ,
அந்த வழிபோக்க குதிரை மேல உட்காந்து போயிட்டா. ரெண்டு கேக்டஸும் ஜோரா சிரிச்சிச்சு. ஆனா ரோசி சிரிக்கல. உங்களுக்கு எவ்வளவு தைரியம்? ஏன் உங்களுக்கு வயித்தெரிச்சல்?
வைத்தறிச்சலா? ரோசி, உனக்கு இதெல்லாம் புரியாது. அவன் உன்னை லாபத்துக்காக கொண்டு போறான். உன் மேல அவனுக்கு அக்கறை இல்லை.
நீங்க யாரு எனக்கு நல்லது எதுன்னு சொல்றதுக்கு? நீங்க அசிங்கமான கேக்டஸுங்க. நான் பூமியில இருக்கிற அழகான ரோஜா. நீ கேட்டுக்கிட்டியா? நான் பத்திரமா தோட்டத்துல தான் இருக்கணும். அப்பதான் ஜனங்க என்ன பார்ப்பாங்க.
ரோசி, அவ்வளோ பேராசைப்படாத.
ஏன் முடியாது? உங்கள என்ன சிறப்பு?
ஆ, நாங்க வருஷ கணக்குல தண்ணியை எடுத்துப்போம். நீ தப்பி பண்ணு எப்படி நம்புற?
ஆனா ரோசி கேட்கவே இல்லை. அவ ரெண்டு கேக்டஸையும் அவ திட்டிக்கிட்டே இருந்தா. அவ சொன்னா, இனிமே கேக்டஸ் கொடுக்குற தண்ணியை நான் குடிக்கவே மாட்டேன்னு. அந்த கேக்டஸுங்க ரொம்பவே வருத்தப்பட்டு ஒன்றும் பேசவே இல்லை. நாட்கள் கடந்தது. கோடை காலம் வந்துடுச்சு. சன்ஃப்ளவர் ரொம்ப சந்தோஷப்பட்டது. அழகான ஊதா வண்ணத்தால அவ சூரியனோட கிரணத்தை உறிஞ்சிக்கும். அந்த ரெண்டு கேக்டஸும் குளிர்காலத்துல சேமித்து வச்ச தண்ணிய குடிக்குது. கோடை காலத்துல சக்தியா இருக்கிறதுக்கு. சில சின்ன பறவைங்க கூட கேக்டஸ் கிட்ட தண்ணி கேட்டு வந்தது. ரோசி சில நாள் ரொம்பவே சந்தோஷமா இருந்தா. அவ வேர்ல இருந்த தண்ணி அவளை காஞ்சி போக விடல. அவ கேக்டஸ பார்க்கவே இல்லை. அவ அந்த பக்கமாவே திரும்பி இருந்தா. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அவ சோர்ந்து போனா. நேரா நிக்கிறதுக்கு அவ முயற்சி செஞ்சா. அவ நிலைமைய கேக்டஸுக்கு சொல்றதுக்கு அவளுக்கு பிடிக்கவே இல்லை. அப்புறம் அவ வேர்ல இருக்கிற தண்ணி கம்மியானதும் அவ ரொம்ப சோர்ந்து போனா. மூச்சு விடவே முடியல. இன்னொரு நாள் கடந்தது. ரோசி வளைந்து போனா. அவ ரொம்பவே சோர்வா இருந்தா. அவ அழ ஆரம்பிச்சா.
எனக்கு ஏன் இப்படி நடக்குது?
ஏன்னா நீ உயிர் வாழ உனக்கு தண்ணி தேவைப்படும்.
ரோசிக்கு ரொம்பவே தாகமா போயிடுச்சு. இங்க எப்போ மழை வரும்?
ரோசி, மழை வரணும்னா வெயில் காலம் முடியணும்.
ஆனா என்னோட தாகத்தை தீக்கிறது எப்படி? என்னோட அழகு காணாம போயிடுச்சு.
உனக்கு தேவைன்னா கேக்டஸை உதவி கேளு.
ரோசி பார்த்தப்போ கேக்டஸ் வேற செடிங்களுக்கு புத்தி சொல்லிட்டு இருந்தது. ஆனா அவ பேசவே பயப்பட்டா. ஏன்னா அவ எப்பவும் திமிராதான் பேசுவான். அப்படியே அவளோட இதழ் கூட கீழே விழுது. அவ திமிர விட்டுட்டா. நான் பண்ணதை பத்தி வருத்தப்படுற. அவ கேக்டஸ் கிட்ட உதவி கேட்டா. ஹே கேக்டஸ், நான் உங்க ரெண்டு பேரும் ரொம்ப திட்டிருக்கேன், என்னை மன்னிச்சிடுங்க. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்க மாதிரி அழகா இந்த காட்டுல யாருமே இல்லை. எனக்கும் உதவுவீங்களா? கேக்டஸ் ரோசி பேச்ச கேட்டுச்சு. நல்ல குணம் முக்கியம், கோவத்தை விட்டுடணும். அதுக்கு தண்ணியை கூட கொடுத்தாங்க. தண்ணி குடிக்காத அவளுக்கு உயிர் வந்த மாதிரி ஆயிடுச்சு. அவளோட வண்ண வண்ண இதழ்கள் சூரிய வெளிச்சத்துக்கு பூத்துடுச்சு. அப்போத்துல இருந்து ரோசி ஒரு விஷயத்த கத்துக்கிட்டா, யாரையும் முகத்தை பார்த்து அளவிடக்கூடாதுன்னு. ஏன்னா நாங்க பார்க்கறதுக்கு எப்படி இருந்தாலும் எல்லாரும் ஏதாவது ஒரு விதத்துல உதவுவாங்க. முடிவு.